அன்பான உறவுகளை, எங்களது Bodi Clinic யூகே இலங்கையில், அதுவும் வத்தளையில் எங்களது அடுத்த கிளினிக்கை ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த கிளினிக்கின் ஊடாக, இந்த ஹோமியோபதி கிளினிக் ஊடாக நான்கு வாரத்திற்கான மருந்தோடு கன்சல்டேஷனையும் சேர்த்து இரண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கின்றோம். அதாவது ஃபோர் வீக்ஸ் மெடிகேஷன் இன்க்ளூடிங் கன்சல்டேஷனை சேர்த்து மிக குறைந்த விலையில் நாங்கள் இரண்டாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்கின்றோம். எங்களது முக்கிய நோக்கமே குறைந்த செலவில் வைத்தியம் அனைவருக்கும் பெற வேண்டும் என்பது நோக்கம்தான். எங்கள் இதர செலவுகளை நாங்கள் மிகவும் அவதானமாக கையாண்டு நன்கு நிபுணத்துவம் பெற்ற மாற்றுமுறை மருத்துவர்கள், ஹோமியோபதி வைத்தியர்களின் ஊடாக இந்த சேவையை உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். வத்தளையில் எங்களது சேவை கடந்த செவ்வாய்க்கிழமையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு வைத்தியம் தேவைப்படின் கட்டாயம் கீழே உள்ள இலக்கங்களை நீங்கள் தொடர்பு கொண்டு ப்ரீ அப்பாயின்மெண்ட், அதாவது நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்துத்தான் செல்ல வேண்டும். அங்கே சென்றால் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான மருத்துவ தேவைகளையும் நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். வெறும் இரண்டாயிரம் ரூபாய்க்கு, அதாவது யூகே பவுண்ட்ஸின் பிரகாரம் ஐந்து பவுனுக்கு உங்களுக்கு தேவையான நான்கு வாரத்திற்கான மருந்துகள் உங்கே கொடுக்கப்படும். அத்தோடு தற்போது எல்லா விதமான வியாதிகளுக்கும் நாங்கள் மருத்துவம் செய்கின்றோம். கேன்சருக்கும் ஓட்டிசக்கும் இன்னும் ஒரு சில காலங்களுக்கு நாங்கள் செய்வதில்லை. பிறகு போக போக அதையும் நாங்கள் அப்டேட் செய்து கொள்வோம். அதனால் உங்களுக்கு மருத்துவம் தேவைப்படின், அதாவது மாற்றுமுறை மருத்துவமான ஹோமியோபதி தேவைப்படின் இரண்டாயிரம் ரூபாய்க்கு தேவையான சகல வியாதிகளுக்குமான மருத்துவத்தை நாங்கள் எங்கள் வத்தளை கிளையினூடாக, இலங்கையில் இருக்கும் வத்தளை கிளையினூடாக உங்களுக்கு கொடுக்கின்றோம். தமிழ், ஆங்கிலம், சிங்களம் மொழியினூடாகவே நீங்கள் கதைத்து உங்களுக்கு தேவையான சகல உதவிகளை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும். நன்றி.